எல்லாருக்கும் வணக்கம். ஒரு கனத்த இதயத்தோடு தான் இந்த வீடியோவை நான் வந்து போடுறேங்க. என்ன மாதிரி உங்களை மாதிரி இந்த வீடியோ பார்க்குற பல இளைஞர்கள் மாதிரி பல கனவுகளோட ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் kavin. சாதிய மிருகங்களால் படுகொலை செய்யப்பட்டு இன்று நம்மிடையே அவன் இல்லை அப்படின்றது ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருந்தாலும் கூட, இந்த சமூகம் சுர்ஜித் அப்படின்ற ஒரு இளைஞனை எப்படி சாதிய ரீதியிலான விஷயங்களை அவனுக்குள்ளே திணிச்சு அவனுக்குள்ளே ஃபீட் பண்ணி ஒரு படித்த இளைஞனை இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் தூண்டி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த சமூகத்தின் மீதாங்க அந்த கோபம் எனக்கு வந்து எழுது. பெரியார் சாதிய ஒழிப்புக்காக பல விஷயங்களை பண்ணியிருந்தார். இன்னும் எத்தனை பெரியார் வந்தாலும் இந்த விஷயங்கள் எப்போ மாறும் அப்படின்றது தெரியல. 2025 இருக்கோங்க. டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துடுச்சு, பல நாட்டுக்காரங்க என்னென்னமோ சாதிக்கிறாங்க, பல விஷயங்களை புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க. உலகம் வந்து எவ்வளோ டெவலப் ஆகி போயிட்டே இருக்கக்கூடிய இந்த சூழல்லையும் இந்த ஆண்டுல இந்த 2025 இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா அப்போ நம்ம எந்த மாதிரியான ஒரு சொசைட்டியில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு கேள்வி, ஒரு பயம் எழுது. இன்னும் சுர்ஜித் மாதிரியான பல பேர் இந்த சமூகத்தை நடமாடிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க, அதுக்கு வந்து பணம் தடையில்லை, வேலை தடையில்லை, இது எல்லாமே நல்லா இருக்கும்போது கூட இந்த சாதி அப்படின்ற இந்த ஒரு கேவலமான ஒரு விஷயம் வந்து நடுவில் வருது அப்படின்னா அது எப்படி இந்த சொசைட்டியில் ஊறி போயிருக்கு அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இது kavin மட்டும் இல்லைங்க, kavin மாதிரி இதுக்கு முன்னாடி பல சம்பவங்கள் வந்து தமிழகத்தில் நடந்திருக்கு. அப்படி தொடர்ந்து நடந்து வந்துட்டு இருந்தாலும் கூட நம்ம அந்த நியூஸை பார்க்குறோம், என்னப்பா அப்படின்ட்டு நம்ம அதை கடந்து போயிடுறோம். ஆனால் அப்படி கடந்து போகாமல் நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த சாதி ரீதியிலான விஷயங்கள் எவ்வளோ ஆபத்தானது அப்படின்னு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா மேபி இது மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருந்தால் கூட இது முழுமையாக ஒழிக்க முடியுமா அப்படின்னா இப்போதைக்கு அது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்குது. படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே இந்த சாதிய உணர்வு சின்ன வயசுலேருந்தே ஃபீட் பண்ணுறாங்க. அது இந்த மாதிரியான பல சுர்ஜித்தை உருவாக்குது. அந்த மாதிரியான ஒரு சமூகத்தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து ஒரு கொலை நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு போய் வந்து அவங்க மரியாதை செலுத்துகிறாங்க, நிவாரணம் கொடுக்குறாங்க, அதை கண்டித்து அறிக்கைகள் கொடுக்குறாங்க. அதை தாண்டி இதை ஒழிக்கிறதுக்கோ இதை கட்டுப்படுத்துறதுக்கோ இது குறித்த awareness ஐ கிரியேட் பண்ணுறதுக்கோ எந்த ஆட்சியுமே முன் வரத்தில்லை அப்படின்றது தான் இங்கே ஒரு சோகமான உண்மை. சரிங்க, இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pariyerumperumal. இந்த மாதிரியான சாதிய ரீதியிலான விஷயங்களை மக்களுக்கு வலிகள் நிறைந்த திரைக்கதையோடு சொன்ன ஒரு திரைப்படம். mariselvaraj தான் அந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். சமூகத்தை நடக்கக்கூடிய சாதியத்தின் வடுக்களை கிழிக்கும் ஒரு சமூக கண்ணாடியாக இந்த திரைப்படம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. குறிப்பாக வந்து அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அதோட வலி தெரியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பரியன் மாதிரி பல இளைஞர்கள் இன்னும் இந்த சாதிய கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டு வராங்க அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மைங்க. சரி, இந்த படம் இந்த காலகட்டத்துக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்னா கண்டிப்பாக முக்கியம். ஏன்னா இந்த மாதிரியான இன்னும் பல திரைப்படங்கள் வந்தால் கூட இந்த மாதிரியான சாதிக மிருகங்களை வந்து நம்ம ஒழிக்க முடியாது அப்படின்றத வந்து இங்கே வருத்தத்தோடு நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேங்க. கருப்பி அப்படின்ற ஒரு நாய், அதில் இருந்தாங்க படம் அப்படியே தொடங்குது. அதன் பிறகு நம்ம பரியன் பக்கம் வருது. பரியன் இன்னும் பல இளைஞர்கள் இந்த மாதிரி சாதி ரீதியிலான வன்கொடுமைகளுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க அப்படின்றத வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம். அவன் என்னதான் நல்ல ட்ரெஸ் போட்டிருந்தாலும், என்னதான் நல்லா படிச்சிருந்தாலும், அந்த சாதி அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து அவனை எவ்வளோ பாதிக்குது, அவனை எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக்குது, உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி அவனை எவ்வளோ துன்புறுத்துது அப்படின்றத வந்து அந்த கேரக்டர் வச்சு ரொம்ப அழகாக மாரி செல்வராஜ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். இன்னொரு பக்கம் சட்டக்கல்லூரியில் அவன் போய் வந்து படிக்கிறான். அங்கேயும் வந்து இந்த சாதி ரீதியிலான பிரச்சனைகள் இருக்குது. Education is the most powerful tool அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கல்வி மூலயமா எந்த மாற்றத்தை வேணாலும் கொண்டு வர முடியும் அப்படின்னும் போது அந்த கல்வியே இந்த சாதிக்கு முன்னாடி தோற்று போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக யாராலுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். நீ நல்லா படிச்சுட்டா மட்டும் சாதி போயிடுமா அப்படின்ற கேட்கப்படுற அந்த ஒரு டைலாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு கொடுக்கப்பட்ட ஒரு செம்பட்டை அடி அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்றது வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதி, அவங்க தான் இந்த படத்தினோட ஹீரோயின். அவங்களோட உலகமே தனிங்க. ரொம்ப வந்து ஒரு எந்த கவலையும் இல்லாமல், எந்த பண கஷ்டமும் இல்லாமல், இந்த சாதினா என்ன அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாமல் வளரக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக தான் அதை மாரி செல்வராஜ் வடிவமைச்சிருப்பார். இன்னொரு பக்கம் பரியன், சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த சாதிகளால் தினம் தினம் அவன் அனுபவிக்கக்கூடிய கொடுமைகள் அப்படின்ற அவனுடைய உலகம். இந்த ரெண்டு உலகத்தையும் கனெக்ட் பண்ண ஒரு விதம் அப்படின்றது வந்து அங்கே தான் மாரி செல்வராஜ் ஆஸ் அ டைரக்டராக ஜெயிக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஜோதி மாதிரியான இன்னும் பல பெண்கள், பல ஆண்கள் இந்த சாதியில் என்ன நடக்குது அப்படின்ற ஒரு விஷயங்களே தெரியாமல் இந்த சொசைட்டியில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் உண்மை. வெளிப்படையான வன்முறை காட்சிகள் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு டீ கிளாஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை வந்து அந்த கேரக்டர் பேச உடல் மொழிகளாக இருக்கட்டும், வசனங்களாக இருக்கட்டும், செருப்பு முதற்கொண்டு சின்ன சின்ன விஷயத்தின் மூலயமா இன்னும் இந்த சாதிய விஷயங்கள் எப்படி சமூகத்தில் அரிச்சிட்ருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து மாரி செல்வராஜ் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாரு. ரொம்ப இயல்பாகவும் காமிச்சிருப்பாரு. நீங்க நீங்களா இருக்க வரையும் நாங்க நாயாதாண்டா இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு வசனம் எவ்வளோ கேள்விகளை வந்து நமக்குள்ள ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த வசனம் வந்து சொல்லுது, இன்னும் ஏன் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து இன்னும் அதே இதுல இருக்காங்க, இந்த சாதிய பெருமைகளை தூக்கி சுமக்கும் மனிதர்கள் இல்ல விலங்குகள் இன்னும் அந்த மாதிரியான விஷயங்களை பெருமையா வேற பேசிட்டு இருக்காங்க. அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. அந்த படத்துல வர ஜோதியோட அப்பா மாரிமுத்து, அவரை மாதிரியான பல கேரக்டர்ஸ் இன்னுமே இந்த சமூகத்துல சுத்திட்டு தாங்க இருக்கு. வெளியில பார்க்கும்போது நல்லவ மாதிரி தன்னை காமிச்சிட்டாலும் முள்ளுக்குள்ள அந்த சாதிய வெறி அப்படின்றது ஊறி போன ஒரு சில மனிதர்கள் அதனுடைய பிரதிபலிப்பு தான் அந்த கேரக்டர். அந்த கேரக்டர் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கே என்ன, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீமில் கூட இருப்பாங்களா அப்படின்ற அந்த விஷயத்துல வந்து அந்த கேரக்டர் வச்சு மாரி செல்வராஜ் ரொம்ப வலுவாகவே பேசியிருப்பார். இன்னும் இந்த மாதிரி தான் நடக்குது, நீங்கள் நல்லா பார்த்துங்க, இன்னும் இந்த மாதிரியான பிற்படுத்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட இளைஞர்கள் இன்னும் இந்த மாதிரியான கொடுமைகளுக்கு ஆளாகிட்டு தான் இருக்காங்க அப்படின்றத அந்த கேரக்டர் வச்சு ரொம்பவே யதார்த்தமாக, ரொம்பவே வந்து வலிமையாக மாரி செல்வராஜ் சொல்லியிருப்பார். அந்த கிளைமேக்ஸில் வந்து ராம் மனசில் வரக்கூடிய ஒரு மாற்றம், இந்த சமூகத்தில் உன்னால் சாதியை ஒழிக்க முடியாது, உன்னை நீயே புரிஞ்சுக்கோ, உன்னோட அடையாளத்தை மாற்றிக்கோ, நீ படித்து பெரிய ஆளாவா, அதன் மூலயமா உன்னால் ஒரு சில சமூக மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னா அதை பண்ணு அப்படின்ற ஒரு விஷயத்தோட இந்த திரைப்படம் முடியும். ஸோ அதிலே அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார், இந்த சாதி அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டிப்பாக இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இது சமூகத்திலேருந்து வேரோட பிடுங்கி எடுக்க முடியுமா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க் தாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம சரி செய்ய முடியும். அதுக்காக இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த சாதியினால் நடக்கக்கூடிய கொடுமைகள், சாதி பற்றின awareness ஐ வந்து மற்றவங்களுக்கு க்ரியேட் பண்ணும் அப்படின்றத வந்து இந்த வீடியோ மூலயமா நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இந்த படத்தோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அந்த திரைப்படத்தை நான் பார்த்துட்டு வர ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளைக்கு அதனுடைய தாக்கம் அப்படின்னு எனக்கு இருந்துச்சுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் நடக்குதா சமூகத்தில் அப்படின்னே எனக்கு ஒரு வியப்பாக இருந்துச்சு. ஆனால் நடக்குது அப்படின்றத இந்த kavin மாதிரியான இந்த ஆணவ கொலைகள் நமக்கு தொடர்ந்து நிரூபிச்சுட்டே இருக்குது. இது இதோட முடியணும், kavin தான் இந்த கொடுமைகளுக்கு ஆளான கடைசி பையனாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். உங்களோட எண்ணமும் அதுவாக தான் இருக்கும். இந்த சாதி ரீதியான விஷயங்கள் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த திரைப்படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.